ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய யோகா முத்திரைகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இதயத்தை பாதுகாக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த ஒரு அற்புதமான பயிற்சி. இதய வாழ்வுகள் நன்றாக இயங்கணும். அப்போ தான் அவர்களுடைய வாழ்க்கை பிற்காலத்தில் வளமாக நலமாக இருக்கும். இப்போ நிறைய இடத்துல பார்க்குறோம், அந்த ஹார்ட்டில் ஏற்படுகின்ற இதய வாழ்வுகளில் ஏற்படுகின்ற அடைப்புகள் இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கின்றது. காரணம் உணவில் ஒழுக்கமின்மை, நாம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனோடும் மனக்கவலையோடும் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை முறை, இதெல்லாம் மாற்றி நாம் கவலை இல்லாமல் வாழணும், மகிழ்ச்சியோடு வாழணும், சாத்விகமான உணவை எடுத்துக்கிடணும், மைதாவினாலான உணவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிடணும். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இதயம் சிறப்பாக இயங்கும், இதய வாழ்வுகள் நன்றாக இயங்கும். அதேபோல் கொழுப்பு கட்டிகள் வராமல் கரைக்கக்கூடியது, தசை மண்டலங்களை சிறப்பாக இயங்க செய்யக்கூடியது. மாணவ பருவத்திலேயே நம்ம அதிகமான வெயிட் போடாமல் அந்த தசை மண்டலங்களை சீராக வைத்துக்கொள்ளக்கூடிய பயிற்சிகளை கரெக்டாக யோக பயிற்சிகளை எடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் தொப்பை வராது. அப்போ அந்த தொந்தி வியாதிக்கு தந்தி அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அப்போ அந்த தொப்பை வராமல் நம்ம வாழ்க்கையை நடத்தினா தான் சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருக்கும். முதல்ல ஒவ்வொரு மாணவர்களும் தனது உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும். மனசை திடமாக நல்ல எண்ணத்தோடு மனதை எப்படி நம்ம பக்குவமாக வளர்த்து செல்வது, இது ரெண்டு தான் முதல் கல்வியாக மாணவர்களுக்கு இருக்கணும். இந்த ரெண்டு கல்வியும் கொடுக்கக்கூடியது யோக கல்வி தான். இந்த யோக கல்வியை முதலில் பயின்று விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக பிற்கால வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது திரிகோண ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து நின்றுக்கணும். ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு காலுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. மனசுனால் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆசன நிலைக்கு போகலாம். காலாக கட்டிக்கோங்க. மெதுவாக ஒவ்வொரு கையாக 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் காலாக கட்டிக்கோங்க. இப்போ அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ பரிவர்த்த திரிகோணாசனம் பண்ண போகிறாங்க. கால்களை கட்டிக்கோங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பக்கமாக 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பக்கம் பண்ண போகிறாங்க. கால்களை கட்டிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை திரிகோணாசனம் பண்ண போகிறாங்க. கால்களை கட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு திரிகோணாசனம். மெதுவாக 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ பரிவர்த்த திரிகோணாசனம் பண்ண போகிறாங்க. கால்களை கட்டிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சைடாக 1 2 3 4 5 6 7 8 9 10. Another side. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ அமர்ந்த நிலையில் இரண்டு முத்திரைகள் பார்க்க போகிறோம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சூன்ய முத்திரை. சுகாசனத்தில் பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னுடைய மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இதயம், இதய வால்வுகள் நன்றாக பிராணாற்றலை பெற்று சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக இதய துடிப்பு சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. 2 கால்களும் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ சூன்ய முத்திரை. நடுவிரல் மிடில் ஃபிங்கர் மடிச்சுக்கோங்க. என்னோட மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இதயம், இதய வால்வுகள் நன்றாக சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு இந்த முத்திரையின் மூலமாக சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் முழுக்க இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ஓவர் ஃபேட், கொழுப்பு கட்டிகள் இந்த முதிரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். ஸ்ப்ளீன், மண்ணீரல் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வெளியேறுவதாக எண்ணுங்கள். இப்போ உங்கள் மனதை அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். அநாகத மையம் முழுக்க தைம சுரப்பி நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியிலே சாந்தமான மனநிலையில் கூர்ந்து தியானிக்கவும். 2 நிமிடம் நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ 2 நாசிலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு, இதயத்தினுடைய துடிப்பு மிகச் சீராக இருக்கின்றது. இதய வால்வுகள் நன்றாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு ஒரு 2 மினிட்ஸ் இருக்க பாருங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிக பயனுள்ள ஒரு பயிற்சியாக அமைகின்றது. இதை நீங்கள் தொடர்ந்து காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அப்படி பயிற்சி பண்ணும் பொழுது தான் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு இதயம், இதய வால்வுகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஸோ இந்த பள்ளி பருவத்திலேயே ராஜ உறுப்புகளை திடமாக இயங்கச் செய்யக்கூடிய இந்த கலைகளெல்லாம் மாணவர்கள் கற்றுக்கிட்டாங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய காலங்கள் ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் அமைதியையும் தரக்கூடிய ஒரு வாழ்வாக அமையும். உங்களது எண்ணம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் அவசியம். அப்போ ஒவ்வொரு மாணவர்களும் இதை பயிலுங்கள், வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.